Peacemakers of Christo.
நீ கர்ப்பவதியாய் இருந்த பொழுது கடவுளின் அருளை பெற்றாயா? உன் பிள்ளைகள் எப்படி பெற்றெடுத்தாய்? லூக்கா சுவிசேஷம் 1வது அதிகாரம் 30வது வசனத்திலே வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு yesu என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே வானதூதர் மரியாளை பார்த்து, அம்மா மரியா, அஞ்ச வேண்டாம் என்று சொன்னாரே ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி சுவாமி. அந்த பெண் பிள்ளையை பார்த்து மரியா அஞ்ச வேண்டாம் என்று சொன்னாரே ஆண்டவரே. ஸ்தோத்திரம் சுவாமி, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்நாளில ஆண்டவரே ஒவ்வொரு பெண் பிள்ளைகளும் ஆண்டவரே பயந்து போய் கிடக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் என் வாழ்க்கை எப்படி ஆக போதோன்னு ஏங்கி தவிக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, திருமணம் ஆயிடுச்சு ஆண்டவரே, கணவனோட வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என் கணவன் என்னை காப்பாத்துவானா? என் கணவன் என்னோடு இருப்பானா? அவன் என்னை தான் அன்பு செய்கிறானா? இந்த 5-10 நிமிஷம் செக்ஸுக்கு அப்புறம் அவன் குணங்கள் மாறிடுமா? ஐயோ தெய்வமே, என்னை காப்பாற்றுங்கள் என்று பயந்து போய் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, திருமணம் ஆயிடுச்சு, மாமியார் என்னை குறை சொல்லுவாளா? ஐயோ என்னை இழிவாக பேசுவார்களா? என் குடும்பத்தை தரைகுறைவாக பேசுவார்களா என்று பயந்து போயிருக்கிறார்கள். திருமணம் ஆயிடுச்சு, ஐயோ தெய்வமே எனக்கு குழந்தை பிறக்குமா? 3 மாசம் ஆயிடுச்சு, 6 மாசம் ஆயிடுச்சு, 1 வருஷம் ஆக போகுது, 2-3 வருஷம் ஆயிடுச்சு, ஐயோ எனக்கு குழந்தை பிறக்குமா? என்ன நடக்குது என்னுடைய உடலிலே தெரியலையே என்று பயந்து போயிருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, என் மனைவி அவளுடைய வீட்டிற்கு சென்று 1 மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுது, வருவாளா, என்னோடு வாழ்வாளா என்று பயந்து போயிருக்கிற மகன்கள் எத்தனையோ பேர் சுவாமி. ராஜாதி ராஜாவே, அன்றைய நாளிலே மரியா பயந்து போயிருந்தார். அந்த மகளிடம் நீர் கூறினீர், நீர் பயப்படாதே, அஞ்சா வேண்டாம் என்று சொன்னீரே. அப்பா, இன்னைக்கு எத்தனையோ பெண் குழந்தைகள் பயந்து போயிருக்கிறார்கள். எனக்கு ஆண்டவரே திருமணம் நடக்குமா, என்னால வீடு கட்ட முடியுமா, எங்க அம்மா அப்பா பாத்துக்க முடியுமா, அவர்கள் மீது அன்பு செலுத்த முடியுமா, ஆண்டவரே என் பிள்ளைகளை வளர்க்க முடியுமா என்று பயந்து போயிருக்கிறார்கள். இந்த உலகத்திலே பயப்படாத பெண்மணிகளே இல்லை ஆண்டவரே. என் ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே நீ சொன்னீர் ஆண்டவரே, நீ கடவுளுடைய முன்னிலையிலே கருணையை பெற்றிருக்கிறீர், நீர் ஒரு ஆண் மகனை பெற்றெடுப்பீர், அவர் பெரியவராயிருப்பார் என்று. ஆண்டவரே இந்நாளிலே எத்தனையோ பெண் பிள்ளைகள் ஆண்டவரே, எத்தனையோ தாய்மார்கள் ஆண்டவரே, எத்தனையோ மனைவிகள் ஆண்டவரே, ஐயோ என் வயிற்றுல வளர்ற குழந்தை அருமையா இருக்கும், அவன் அழகா இருப்பான், அவன் சூப்பரா இருப்பான், ஞானத்துல இருப்பான், அவன் என்ன உதைக்கிறான், அவன் நல்லா இருப்பான் அப்படி என்று ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளையும் கனவு காண்கிறார்கள் ஐயா. ஐயோ என் பிள்ளை வெள்ளையா இருப்பான் என்று கனவு காண்கிறார்கள் ஆண்டவரே, அவன் ஞானத்துல வருவான் என்று தேவன் நமக்கு கொடுத்தார் என்று. ஆனால் தெய்வமே, பிள்ளையை பெற்றெடுத்த பிற்பாடு ஏசப்பா நீ சொன்னீரே அப்பா, நீ அவன் பெரியவனா இருப்பான் என்று வாக்கு தத்தம் வந்தது. ஆனால் ஆண்டவரே என் புள்ள இன்னைக்கு சிறுமைப்பட்டு கிடக்கிறான் ஐயா. ஆண்டவரே படிக்க கூட முக்குறான் சுவாமி, படிக்க முடியல ஆண்டவரே, அவனால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல ஆண்டவரே. ஆண்டவரே அவனுக்கு ஏதோ ஒரு பலகீனம் ஐயா. ஆண்டவரே ஆன்லைன் கேம்ஸ் ஓடி போறான் ஆண்டவரே. ஏசப்பா என்ன ஏமாத்துறான் ஐயா, ஃப்ரெண்ட்ஸோட வெளியே ஓடி போறான் ஆண்டவரே. ஆண்டவரே பக்தியா இருக்க மாட்டேங்கிறான் ஐயா, கோயிலுக்கு வாடான வர மாட்டேங்கிறான் ஆண்டவரே, எழுந்திருச்சு படிடான்னு சொன்னா எழ மாட்டேங்கிறான் ஆண்டவரே, டிவியையே பாக்குறான் ஐயா. ஆண்டவரே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஓடுறான் ஆண்டவரே. அப்பா என் மகனுக்கு ஆண்டவரே வேலை கிடைக்கல ஆண்டவரே, அவன் ஃபெயிலா போறான் ஆண்டவரே. அப்பா எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் தோல்விகள் தான் ஆண்டவரே. என் மகனுக்கு என் மகளுக்கு குழந்தை பிறக்கலையே சுவாமி. ஏசப்பா நீ கொடுத்த வாக்கு தத்தம் இவன் பெரியவனாக இருப்பான் என்று அவன் ஆண்டவரே தாழ்ந்து போறான் ஐயா. ஆண்டவரே பாதாளத்துல விழுந்து போறான் ஐயா. குடிகாரனா மாறி கிடக்கிறான் ஆண்டவரே, அடங்காதவனா மாறி கிடக்கிறான் ஆண்டவரே. அப்பா வீட்டுல இல்லாதவனா மாறி கிடக்கிறான் ஆண்டவரே. ஐயோ எனக்கு பெரிய டென்ஷனை உருவாக்குறான் ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, வீட்டு சாப்பாடு சரியில்லை, நீ சரியில்லை, உங்க அப்பன் சரியில்லை, உன்னுடைய மகள் சரியில்லை என்று ஆண்டவரே குடும்பத்துல குழப்பங்களை உருவாக்குகிற பிள்ளைகளாக இந்த பிள்ளைகள் மாறி போய் விட்டார்களே ஐயா. ஏசப்பா என் தெய்வ கர்த்தாவே, என் புள்ள பெரியவனா மாறுவான், அவன் சூப்பரா வருவான், இந்த குடும்பத்தை தாங்குவான்னு நினைச்ச ஆண்டவரே, இந்த குடும்பத்தை அழிக்கிறவனாக மாறி போய் கிடக்கிறானே ஏசப்பா. ராஜாதி ராஜாவே என்னை காப்பாற்றுங்கள் என்று உன் பிள்ளைகள் உன்னை நோக்கி ஜெபிக்கிறார்கள் ஆண்டவர். ஒவ்வொரு குடும்பத்திலும் பல பிரச்சனைகள் ஆண்டவர், பல பிரச்சனைகள் ஐயா. ஐயோ, என் புள்ள சூப்பரா இருப்பான்னு நினைச்சேன், என் புள்ளைய நினைச்சு நினைச்சு நான் உடைஞ்சு போறேன் சுவாமி. ஆண்டவரே, நான் கண்ணீர் சிந்துறேன் ஐயா. என் பிள்ளைகளை கரை சேர்க்க முடியாம கண்ணீர் சிந்துறேன் ஐயா. என் புள்ள பொழைக்க தெரியாம பாடுபடுவதை கண்டு நான் கண்ணீர் சிந்துறேன் சுவாமி. ஏசப்பா, நான் என்னப்பா செஞ்சேன் தப்பு? என் வம்சம் இப்படி கஷ்டப்படுதே ஆண்டவரே என்று உன் பிள்ளைகள் உன்னை நோக்கி பார்க்கிறார்கள் ஐயா. இயேசுவே, மனமிரங்கும் ஐயா. இந்த பிள்ளைகளை காப்பாற்றுங்க ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை கரை சேருங்கள் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட நவநாளிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற 12 மணிக்கு மதியம் 3லிருந்து 5 மணி வரைக்கும், சாயந்தரம் 7:30 மணிக்கு நைட்டு 9 மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்க, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்ல உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம். இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.